எல்லா இடத்துலையுமே நடுநிலை தவறாமல் இருக்கக்கூடிய துலா ராசி என்பவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக நல்ல ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ராசிக்கு 8வது ராசியில் 2026 பிறந்திருக்கிறதுனால ஆடம்பர செலவுகள் இந்த ஆண்டில் கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. புதிய நபர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சொந்த வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, நீண்ட நாள் கனவெல்லாம் இந்த ஆண்டில் பலிக்கும். சரி, இதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட whats app number கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். நிறைய தொடர்ச்சியான வெற்றிகளை இந்த ஆண்டில் நீங்கள் பார்க்க இருக்கிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்திலுமே பொறுமையாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. நிதானத்தை கடைபிடித்தீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அலுவலகத்தில் உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல ஒரு அங்கீகாரம், உங்களுடைய திறமையை மற்றவங்க பாராட்டுற அளவுக்கு உங்களுடைய தகுதியை இந்த ஆண்டில் உயர்த்து கொள்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமை உள்ள ஒரு நபராக இந்த ஆண்டில் நீங்கள் வலம் வர போகிறீங்க. தேவையற்ற வாக்குவாதம் இந்த ஆண்டில் வேண்டவே வேண்டாம். பதவி உயர்வுக்காகவோ ஊதிய உயர்வுக்காகவோ சம்பள உயர்வுக்காகவோ இந்த ஆண்டில் நீங்கள் வாக்குவாதம் பண்ண வேண்டாம். அப்படி வாக்குவாதம் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகள் வேலை ரீதியாக வரும். வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சிலருக்கு புதிய பணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆண்டில் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அயல்நாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஆண்டில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக வெளியூர் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த ஆண்டில் அதற்கான சந்தர்ப்பங்கள்லாம் அமையும். எந்தெந்த விஷயம்லாம் தடைப்பட்டு நின்றுச்சோ அந்த விஷயம்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்கும். ஒரு நன்மையும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கடந்த ஆண்டில் நிறைய பிரச்சனைகள், இடர்பாடுகள், மன வருத்தம் படுற மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஒரு குழப்பமாக தென்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் ஒரு நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட உங்களுடைய வாரிசுக்கு கிட்ட கூட மனம் விட்டு பேசுவீங்க. இதை இப்படி தான் பண்ணணும், இதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி மனம் விட்டு வெளிப்படையாக உங்களுடைய வாரிசுங்கக்கிட்ட பேசுகிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமையை இந்த ஆண்டில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற உறவுங்கிட்ட யாருக்கிட்டையுமே பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சில இடத்துல அது உங்களுக்கு மன வருத்தத்தையும் ஒரு சில இடத்துல கஷ்டத்தையும் கொடுக்கும். அதனால் தேவையில்லாத அடுத்த உறவுங்கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதம் வேண்டாம். வெளி நபர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறேன்னு போய் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கவனமாக செயல்படுங்க. தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயமோ அல்லது நன்மையோ ஏதாவது ஒன்று கிடைக்கும். தாய் வழி உறவுகளுடைய இருந்த அந்த கருத்து மோதல்கள்லாம் சரியாகி வருகின்ற ஆண்டில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கினீங்க, ஆனால் அந்த கடனை திருப்பி அடைக்க முடியாத ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு அந்த முன்னாடி வாங்கின கடனெல்லாம் இந்த ஆண்டில் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு திடீர்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோகம் தர மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். விலை உயர்ந்த பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்குவீங்க. ஒரு சிலர்லாம் விலை உயர்ந்த பாத்திரமோ அல்லது நகைகளோ பொன் பொருளோ ஆடை ஆபரணங்களோ வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் இந்த துளாராசி பெண்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். யாருக்கும் வந்து இரவல் தர வேண்டாம். இந்த காலகட்டத்தில் அப்படி ஏதாவது தர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. அது உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா தான் தாங்க. இல்லை தேவைப்படுற பொருள் மற்றவங்களுக்கு இரவலாக கொடுத்தீங்க அப்படின்னா அது மறுபடியும் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ஒரு சில வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இந்த ஆண்டில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. அதே மாதிரி வேற்று மொழி பேசுகிறவங்களால ஏதாவது ஒரு இடர்பாடு பிரச்சனை வரும். அதனால் முடிந்த அளவுக்கு வேற்று மொழி பேசுகிறவங்கக்கிட்ட கொஞ்சம் அவங்கக்கிட்ட அதிக நெருக்கம் வச்சுக்காம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. செய்கிற தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக உழைப்பீங்க. உங்களுடைய உழைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதன் மூலிமா பல வெற்றிகளையும் பல முன்னேற்றங்களையும் இந்த ஆண்டில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வங்கியில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. தேவையில்லை அப்படின்னா அந்த கடனெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல முக்கியஸ்தர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக இந்த துளாராசியில் அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த துளாராசி என்பர்கள் ஏதாவது ஒரு பொது இடத்துலையோ அல்லது பொது கூட்டத்துலையோ அல்லது நிறைய உறவுகள் கூடி இருக்கிற ஒரு கூட்டத்துலையோ போய் நான் இதுக்கு பொறுப்பு, நான் தான் இதற்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு சில இடர்பாடுகள் அதில் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையை நீங்கள் வந்து மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணுறேன்னு போய் அதனால் நிறைய டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. முடிந்த அளவுக்கு பொது இடங்கள்லையோ அல்லது யாருக்கும் வந்து இந்த ஆண்டில் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். முன்ஜாமீன் போகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க.
அரசு பணியில் இருக்கிறவங்க ரொம்ப நிதானமாக செயல்படுங்க. உங்களுக்கு அந்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ வேணுங்கிறதுக்காக போராட்டம் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக கையாண்டீங்க அப்படின்னா இந்த ஆண்டு உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தடுத்து புது புது ஆர்டர்கள்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனால நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த ஆண்டாக இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு. குறிப்பாக இந்த சினிமா துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். புது புது படைப்புகள், நிறைய ரசிகர்கள் கிடைப்பாங்க. அதோடு கூட ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே செய்வீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்குது அப்படின்னா நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வள வருவீங்க. அதோட கூட படித்து முடிச்சுட்டு வேலை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த மாணவர்களுக்கு இந்த ஆண்டில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதுவும் இரவில் வெளியில் இங்கேயும் வந்து இந்த ஆண்டில் கொஞ்சம் தங்க வேண்டாம், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு சில துளாராசி என்பவர்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, முதுகு தண்டுவடம் சம்பந்தமான பிரச்சனை, தோல் அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனை, முக்கியமாக மூட்டு உபாதைகள் வரலாம். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இதில் கொஞ்சமாக பிரச்சனை இருக்கக்குள்ளேயே உடனடியாக போய் மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்யுங்க. சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாராகி வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று செஞ்சு பாருங்கள். துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு உழைப்பால் உயரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமும் இந்த ஆண்டில் கிடைக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கனவும் இந்த ஆண்டில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் தடைப்பட்டு நினைச்சோ அதெல்லாம் இந்த ஆண்டில் நடக்கும். உழைப்பை அதிகமாக போடுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக மார்ச் 6 வரையிலும் வந்து 2026 வரையிலும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி பகவானால் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாகவும் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாகவும் குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எடுக்கிற வேலையை டக்குன்னு முடிப்பீங்க. அதோட கூட உழைப்பை கொஞ்சம் அதிகமாக போடுவீங்க. யோசிக்காமல் எந்த ஒரு வேலையிலையும் நீங்கள் ஈடுபட வேண்டாம். அப்படி யோசிக்காமல் இறங்குற வேலை வந்து கொஞ்சம் நஷ்டத்தை சந்திக்கும். அதனால் யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராகு கேதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்காங்க. அதோடு கூட பாக்கிய குரு இருக்கிறதுனால எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை போட்டி போட்டு உயரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதெல்லாம் தடைபட்டுச்சோ அதெல்லாம் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட வருமானம்லாம் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ளே இருந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலை, படிப்பு, தொழில், திருமணம் இதெல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க வாராகி அம்மனை இந்த துளாராசி என்பர்கள் வழிபடுங்க. எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த ஆண்டும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டாக அமையட்டும் என நாங்களும் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு மிகவும் நன்றி. Thank you.